எல்லா ஓலையையும் அவர் கைக்கு போகவில்லை. ஒரு பாகம் ஆச்சாரியாள் கையிலேயே இருந்தது. மொத்தம் இருந்த 200 ஸ்லோகத்தில் பின் 59 நந்திகேஸ்வரர் கைக்கு போயிற்று. ஆரம்ப பாகமான 41 ஸ்லோகங்கள் ஆச்சாரியாள் இருக்க பிடித்து கொண்டு சட்டென்று வெளியேறிவிட்டார். பெரிய பாகம் நஷ்டமாகிவிட்டதே என்று அவர் துக்கப்பட்டார். அப்போது அம்பாள் அசரீரி வாக்கில், எல்லாம் என் லீலைதான், இந்த 59உம் நீயே பூர்த்தி பண்ணிவிடு, உன் வாக்காலேயே ஸ்தோத்திரம் கேட்கணும், அது கைலாச சொத்தான ஸ்தோத்திரத்தோடேயே அதற்கு சமதையாக சேர்த்து பிரகாசிக்கணும் என்றுதான் இப்படி நடக்க பண்ணினேன் என்றாள். ஆச்சாரியாள் ரொம்பவும் சந்தோஷத்துடன் அப்படியே 41ஐ 100ஆக்கி பூர்த்தி பண்ணிவிட்டு, என் வாக்கா உன்னுடையதேயான வாக்கால்தான் உனக்கென்றே இந்த ஸ்தோத்திரம் ஏற்பட்டது. ஸ்வதீயாபிர் வாக்பிஸ் தவஜனனி வாசாம் ஸ்துரியம் என்று பரம வினயத்தோடு முடித்து அவளுக்கு அர்ப்பணம் பண்ணினார். இப்படி கதை இருக்கிறது. ஆச்சாரியாள் பண்ணிய 59 ஸ்லோகங்களில்தான் அம்பாளின் ஸ்வரூப வர்ணனை, கேசாதிபாதம் அவளுடைய சௌந்தரிய அலைகளாக வருகிறது. இதில் மூன்றாவது ஸ்லோகத்தில், அதாவது முழு நூலின் 44வது ஸ்லோகத்தில் சௌந்தர்யலகரி என்ற பதப்பிரயோகமே பண்ணியும் இருக்கிறார். அதனால் மொத்த நூலையும் அந்த பெயரில் சொன்னாலும் முதல் 41 ஆனந்தலகரி என்றும் பின் 59 மட்டுமே சௌந்தர்யலகரி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. முதல் பாகத்தில் 8வது ஸ்லோகத்தில் ஆனந்தலகரி என்று சிதானந்த லகரீம் என்று வருகிறது. கைலாசத்தில் ஆச்சாரியாளுக்கு கிடைத்த ஸ்தோத்திரத்திற்கு மார்க்கண்டேய சம்ஹிதை, ஆனந்தகிரியம் இரண்டிலுமே சௌந்தரலகரி என்று பெயர் சொல்லாமல் சௌந்தரிய ஹாரம் என்றும் அம்பிகாஸ்துவ சாரம் என்றும் பெயர் சொல்லியிருப்பது கர்ண பரம்பரை கதையின் பிரமாண்யத்துக்கு பலம் சேர்ப்பதாக தோன்றுகிறது. முதல் பாகம் சுந்தரியை பற்றிய மந்திர சாஸ்திர சாரம். பாக்கியை நந்திகேஸ்வரர் வழிப்பறி செய்தாரே என்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கணும் போல் இருக்கிறது. அதனால் தானே அம்பாளின் ரூப லாவண்ய மகிமையையும் இதற்கு மேலே கவிதையில்லை பக்தியில்லை என்னும்படியாக ஆச்சாரியாளின் மகிமையையும் தெரிவிக்கிற பின்பாகம் உண்டாயிற்று. சுவாமியின் ஆக்ஞைப்படியே ஆச்சாரியாள் 4 லிங்கங்களை சிருங்கேரி, கேதாரம், நீலகண்டம், காஞ்சி ஆகிய க்ஷேத்திரங்களில் பிரதிஷ்டை செய்தார். நிர்யாணம் சமீபித்த போது மோட்சலிங்கத்தை சிதம்பரத்தில் பிரதிஷ்டை செய்து வரும்படி சுரேஸ்வராச்சாரியாளிடம் கொடுத்து அனுப்பினார் என்று ஆனந்தகிரியத்தில் இருக்கிறது. காஞ்சி மகிமை. திக்விஜயமெல்லாம் முடிந்து முடிவாக காஞ்சிபுரத்துக்கு வந்தார். கச்சி மூதூர் என்று சங்க இலக்கியமான பெரும்பாணாற்றுப்படை முதலியவற்றிலேயே சொல்லப்படும் அந்த புராதனமான நகரம் மகாக்ஷேத்திரம் என்பதாக மட்டுமின்றி பெரிய வித்யா ராஜதானியாகவும் இருந்திருக்கிறது. வடக்கே காசி மாதிரி தெற்கே காஞ்சி. சான்றோர் உடைத்து என்று சிறப்பிக்கப்படும் தொண்டை நன்னாட்டின் தலைநகரம் அது. கடிகாஸ்தானம் எனப்படும் சம்ஸ்கிருத யூனிவர்சிட்டி இருந்த நகரம் அது. அப்பர் சுவாமிகள் கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் என்கிறார்.
பல மத சித்தாந்திகளும் கூடியிருந்த இடம் அது என்று மணிமேகலையில் தெரிகிறது. பௌத்தம், ஜைனம், காபாலிகம் முதலான எல்லா மதங்களும் அங்கே பிற்காலத்தில் இருந்ததென்று மகேந்திர பல்லவனின் மத்தவிலாச பிரகசன நாடகத்தில் இருந்து தெரிகிறது. சரித்திரத்தில் சக்கரம் ஒரு முழு சுற்று சுற்றி பழையபடியே மறுபடி நடக்கும்போது எந்த வட்டாரத்தில் எப்படி இருந்ததோ அப்படித்தான் திரும்பவும் நடக்கும். அதனால் ஆச்சாரியாள் காலத்திலும் இங்கே பல மதங்கள் இருந்திருக்க வேண்டும். இப்போதும் பௌத்த சிற்பங்கள் பல அங்கே அகப்படுகின்றன. காஞ்சி மண்டலத்துக்குள்ளே இருக்கும் திருப்பருத்தி குன்றம் ஜீன காஞ்சி என்ற சமண ஸ்தலமாக பெயர் பெற்றிருக்கிறது. க்ஷேத்திரம் என்று பார்க்கும்போது ரத்னத்ரயம் என்கிற ஈஸ்வரன், அம்பாள், பெருமாள் ஆகிய 3 பேருக்கும் முக்கியமான ஸ்தலமாக இருப்பது அது. எண்ணி முடியாத கோவில்கள் சகல தெய்வங்களுக்கும் அங்கே இருப்பதில் ஏகம்பம் பரமேஸ்வரனின் பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்வி க்ஷேத்திரமாயிருக்கிறது. அம்பாள் காமாட்சியின் காமகோஷ்டம், காமகோட்டம் என்பது அத்தனை அம்மன் சன்னதிகளுக்கும் மூல சக்தி பீடமாக இருக்கிறது. பெருமாள் வரதராஜாவாக உள்ள விஷ்ணு காஞ்சியை அத்தியூர் என்று வைஷ்ணவர்களின் திவ்ய தேசங்களில் சொல்வது. அதை 3 முக்கியமான க்ஷேத்திரங்களில் ஒன்றாக சொல்கிறார்கள். ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் மற்ற 2. விஷ்ணு காஞ்சியை தற்போது சின்ன காஞ்சிபுரம் என்கிறோம். பெரிய காஞ்சிபுரம் என்பது சிவகாஞ்சி. கச்சி ஏகம்பமும் காமகோட்டமும் உள்ள இடம். ரத்னத்ரயம் மட்டுமில்லாமல் ஷண்மத தெய்வங்களுக்குமே முக்கியமான க்ஷேத்திரம் காஞ்சி. பிள்ளையார் கோவில்கள் இல்லாத ஊர் தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி காஞ்சிபுரத்திலும் அநேகம் உண்டு. அங்கே ஒரு பேட்டைக்கு பிள்ளையார் பாளையம் என்று பெயர். காமாட்சி ஆலயத்திலேயே 6-7 விக்னேஸ்வர மூர்த்திகள் உண்டு. சுப்பிரமணியருக்கு குமரக்கோட்டம் என்று தனி கோவில் இருக்கிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் எழுதி அரங்கேற்றியதே அங்கேதான். கச்சபேரேஸ்வரர் கோவிலில் சூரியன் சந்நிதியில் மயூர சதகம் என்று 100 ஸ்லோகம் கொண்ட சூரிய ஸ்துதி கல்வெட்டில் பொறித்திருப்பதில் இருந்து அது ஒரு முக்கியமான சூரிய க்ஷேத்திரமாக தெரிகிறது. இப்படி ஷண் மதங்களுக்கும் முக்கியம் வாய்ந்ததாக காஞ்சிபுரம் இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு முந்தியே அப்படி இருந்து அவர் அதனாலேயே அங்கே வந்து தங்கியிருக்கலாம். அல்லது ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாளாகிய அவர் வந்து தங்கியதாலேயே அது இப்படி பெருமை பெற்றிருக்கலாம். சப்த மோட்சபுரிகளில் தட்சிணத்தில் உள்ள ஒன்றே ஒன்று காஞ்சிபுரம்தான் என்பது அதன் தலையான சிறப்பாகும். சமய முக்கியத்துவம், வித்யாஸ்தான முக்கியத்துவம், ராஜரீக முக்கியத்துவம், வியாபார முக்கியத்துவம் எல்லாமே அந்த ஊருக்கு இருந்ததால் தான் நகரேஷு காஞ்சி என்று புகழப்பட்டிருக்கிறது. காஞ்சியில் ஆச்சாரியாள். ஆச்சாரியாள் காஞ்சிபுரம் வந்ததை அநேகமாக அவரது அத்தனை சரித்திர புஸ்தகங்களுமே சொல்கின்றன. காஞ்சியில் இருந்து கொண்டுதான் அவர் 6 சிஷ்யர்களை தேசமெல்லாம் அனுப்பி வைத்து ஷண்மதங்களை நிலைப்படுத்தினார் என்று ஆனந்தகிரியம், சிருங்கேரி குருவம்ச காவியம் இரண்டிலும் இருக்கிறது.
ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சர்வஜ பீடாரோகணம் செய்தார் என்று சங்கராப்யுதம், கோவிந்த நாதீயம், சித்விலாசீயம், குரு ரத்னமாலா ஆகிய புஸ்தகங்கள் தெரிவிக்கின்றன. சூட்சமா மேற்கோளிலிருந்து பிருகத் சங்கர பிராச்சீன சங்கர விஜயங்களிலும் இந்த விஷயம் இருப்பதாக தெரிகிறது. வியாசாச்சலீயத்தின்படி காஷ்மீரத்தில் சர்வஜ பீடாரோகணம் என்று துவனித்தாலும் கதை தொடர்ச்சியோ அவருடைய காஞ்சி வாசத்தை சொல்வதாக இருக்கிறது. இந்த குழப்பத்தை போக்குவதாக காஷ்மீரம் என்று காஞ்சி மண்டலத்துக்கே ஒரு பெயர் உண்டு என்று கோவிந்தநாதியத்தில் தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறது. சிவரகசிய இதிகாசத்தில் ஆச்சாரிய சரித்திரத்தை முடிக்கும் இடத்தில் அவர் காஞ்சிபுரத்தில் தம்முடைய மடத்தில் வசித்து வந்த காலத்தில் மிஸ்ரர்கள் என்கிற மகா பண்டிதர்களை சகல சாஸ்திரவாதத்திலும் சுலபமாக ஜெயித்தார். விஜித்ய தரசா அக்ஷத சாஸ்திரவாதைஹி மிஸ்ராந்த் என்று சொல்வது சர்வஜ பீடம் ஏறியதை குறிப்பதாகவே தெரிகிறது. அவதாரத்தை பூர்த்தி பண்ணி ஆச்சாரியால் காஞ்சியிலேயே சித்தி அடைந்ததாக சிவரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை ஆகிய இதிகாச புராணங்களும் சில சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் பற்றிய இதர புஸ்தகங்கள் சிலவும் சொல்லியிருக்கின்றன. சித்திஸ்தலம் கேதார்நாத், பத்ரிநாத் என்று வித்தியாசமாக அபிப்பிராயப்படும் சங்கர விஜயங்கள் முதலிய புஸ்தகங்களும் இருக்கின்றன. ஒன்றுபடுத்தவே வந்த ஆச்சாரியாளின் சரித்திர விஷயமாகவே வித்தியாசமான அபிப்பிராயங்களை சொல்வது மனசுக்கு ஏற்கவே இல்லை. அவர் ஒன்றும் சுயசரிதையோ உயிலோ எழுதி வைத்துவிட்டு போகவில்லை. பின்னால் வந்தவர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை ஆதாரம் பிரமாணம் என்று வைத்துக்கொண்டு முடிவு பண்ணுகிறோம். அடிப்படை உண்மை நாம் எல்லாரும் அவருடைய பக்தர்கள், சிஷ்யர்கள், குழந்தைகள் என்பதுதான். எல்லா ஆராய்ச்சியையும் விட அவர் நம் எல்லோருக்கும் பக்தியும் நமக்கு உள்ளே கொஞ்சம் கூட துவேஷமில்லாத அன்பும் இருப்பதுதான் முக்கியம். உயிர்நிலை இதற்கு ஹானி என்றால் எல்லா ஆராய்ச்சியையும் வாபஸ் வாங்கிக் கொண்டு விடலாம். எது ஆச்சாரியாளின் சித்திஸ்தலம் என்று கேட்டால் சில சித்த புருஷர்களை பற்றி ஒருத்தரே 3-4 இடங்களிலே சமாதியானார் என்கின்றார்களே, அப்படி ஆச்சாரியாலும் ஆனார் என்று சொல்லிவிடலாம் போல் இருக்கிறது. முக்தி கஷேத்திரமான காஞ்சிபுரத்தில் ஆச்சாரியாள் முக்தி அடைந்தார் என்று ஒரு நம்பிக்கை. முக்தி அடைவது என்ன? அவரே முக்தி ஸ்வரூபம். எப்பவும் ஜீவன் முக்தராக இருந்தவர். ஆனாலும் ஒரு நாள் அவர் அவதார சரீரத்தை தியாகம் பண்ணி நம் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டார் அல்லவா? அந்த விதேக முக்தியைத்தான் சொல்கிறேன். அப்படி அவர் முக்தி அடைந்தது காஞ்சிபுரத்தில் காமாட்சியின் முன்னாலேயே என்று சில புஸ்தகங்களில் இருக்கிறது. பிருகத் சங்கர விஜயத்தில் தேவ்யாபுர பரதரே புருஷே விலிவ்யே, அம்பாளின் எதிரக்கே எதிரில் பராத்பரமான பிரம்ம தத்துவத்தில் லயித்து விட்டார் என்று இருக்கிறது. பிராச்சீன சங்கர விஜயத்திலும் அப்படியே சொல்லியிருக்கிறது. காமாட்சியா சவிதேச ஜாது நிவிச்சன் உன்முத்த லோக ஸ்பிருகோ தேகம் ஸ்வம் வியபகாய தேஹ்யசூகமம் தாம பிரபேதே பரம்.
ச ஜாது காமாக்ஷியா சவிதே நிவிச்சன். ஒரு சமயம் காமாட்சி ஆலயத்துக்குப் போய் அம்பாள் கிட்டே நின்று கொண்டிருந்தார். உன்முக்த லோக ஸ்பிருஹா. அப்போது உலகப்பற்று அப்படியே அவருக்கு விட்டு போயிருந்தது. எப்போதுமே ஸ்வார்த்தமாக அவருக்கு உலகப்பற்று கிடையாது. ஆனால் அந்த உலகத்தை கடை தேற்றணும் என்று பரார்த்தமாக பற்று இருந்தது. பற்றற்றான் என்கிற ஈஸ்வரனுக்கே இப்படி ஒரு பற்று ஆசை இருந்துதான் அவதாரம் பண்ணியது. ஆசையெல்லாம் அறுத்து போட்ட சந்நியாசியாயிருந்தும் இந்த ஆசைக்காகத்தான் நாடெல்லாம் நின்ற இடத்தில் நிற்காமல் அலை அலை என்று அலைந்தார். அப்போது ஒருவாறு லோகம் பிழைச்சுக்கும் என்று நிம்மதிப்படும்படி அதை தர்ம வழியில் நிறுத்தியாகிவிட்டது. அதனால் ஆசையும் போய்விட்டது.